ஆழங்கணுவ வெட்டி வந்தேன், தென்னங்குச்சில போட்டு தந்தேன், பூத்து வந்த நேரம் பார்த்து புது தாவணி எடுத்து வந்தேன். மடந்தை பருவத்துல மாறாப்பு நானு புள்ள, மச்சாங்கழுத்து மேல மல்லிகைப்பூ பூ மாலை. மடந்தை பருவத்துல மாறாப்பு நானு புள்ள, மச்சாங்கழுத்து மேல மல்லிகைப்பூ பூ மாலை. ஊரை கூட்டி அழைத்து வந்தேன், பாத்திர பண்டம் எடுத்து வந்தேன். நாலு தச வீதியிலும் நாதசர மேளம் போட்டேன். சீர்வரிச தட்டு மேல சிந்தாமணி சிலுக்கு சேலை நகையும் சேர்த்து எடுத்து தந்தேன், உனக்கு கொண்டு வந்தேன்.
நாதஸ்வர மேளமும் நகை நட்டு சேலையும் வெட்கம் தந்ததையா, எனக்கு வெட்கம் தந்ததையா. மாமனின் உறவை மதிக்க சொன்னதையா, என் மாமனின் உறவை மதிக்க சொன்னதையா. வீதியிலே நடக்கையில வெடல பசங்க பார்க்கையில வேதனை வந்ததையா. ஏண்டா நானும் தாவணி போட்டேன் என்றே தோணுதையா. மடந்தையின் பருவமோ பயம் நிறைந்தது, மாறாப்பை சரி செய்தை சலிப்பு தந்தது, எனக்கு சலிப்பு தந்தது.
நடந்து போகும் தூரத்துல நீ இருக்கும் வீடிருந்தும் பார்க்க முடியலையே. அத்த மாமா உறவிருந்தும் அறுவை பருவத்துல அக்கம் பக்கம் பார்க்க முடியலையே. பூவு வச்சு புடவை மாத்தி பூ வச்ச பின்னாலும் வாசம் கிடைக்கலையே. பரிச சேல வாசம் எனக்கு கிடைக்கலையே. அறிவை பருவத்துல ஆளே மாறி போட்ட, பௌர்ணமி நிலவாக ஆகி போட்ட, பதினைந்து நாளாச்சு பார்க்க முடியலையே.